3 ஆண்டுகளாக உக்ரைன் ரஷ்யா இடையே போர் சூழல் நீடித்து வருகிறது. இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான போர் மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்க கூடும் என்பதால் ஒட்டுமொத்த உலகமும் போர் நிறுத்தத்தை எதிர்பார்த்திருக்கிறது. உலக அளவில் எந்த ஒரு மூன்றாவது நாட்டு தலைவரும் செய்ய துணியாததை பாரத பிரதமர் நரேந்திர மோடி உலக நன்மைக்காக இரு நாட்டு தலைவர்களிடமும் தனிப்பட்ட ரீதியில் பேச்சுவார்த்தை நடத்தினார். கடந்த ஆண்டு ரஷ்யாவிற்கு சென்று புதினை சந்தித்தார். பின் உக்ரைன் சென்று ஜெலான்ஸ்கியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். போர் நிறுத்தத்திற்கான விதை அப்பொழுது நன்கு இரு நாடுகளுக்கு மத்தியில் தூவப்பட்டது. அதன் பின் தொடர்ச்சியாக பிரதமர் நரேந்திர மோடி போர் நிறுத்தத்திற்கான அனைத்து வழிகளையும் மேற்கொண்டார். இந்த நிலையில் கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபராக பதவியேற்றுக் கொண்ட ட்ரம்ப் நமது பாரத பிரதமர் மோடி போல் போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறார். அதன் முக்கிய பகுதியாக சவுதி அரேபியாவில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அப்பொழுது 30 நாட்கள் போர் நிறுத்த திட்டம் முன்வைக்கப்பட்டது. இந்த முன்மொழிவு 3 ஆண்டுகால போர் நிறுத்தத்திற்கு காரணியாக அமையவிருக்கிறது. இது தொடர்பாக ஜெலான்ஸ்கி கூறியதாவது: போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி முழு ஆதரவு அளித்து வருகின்றனர். இந்த நேரத்தில் இரு நாடுகளின் தலைவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவின் 30 நாட்கள் போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அமைதி முயற்சிகளுக்கு ரஷ்யா ஆதரவு வழங்காது. அதிபர் புதின் காலதாமதம் செய்வார். 30 நாட்கள் போர் நிறுத்த திட்டத்தை அவர் நிராகரிப்பார் என்று ஆட்சேபனை கூறினார். இந்த பதற்ற சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் பேசியதாவது: போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தீவிர முயற்சி செய்து வருகின்றனர். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அமைதி முயற்சியை ஆதரிக்கும் சீனா, சவுதி அரேபியா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளின் தலைவர்களுக்கும் நன்றியை கூறுகிறேன். உக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள சுட்ஜா நகரை கைப்பற்றும் நிலையில் இருக்கிறோம். குர்க் பிராந்தியத்தில் ஆயிரக்கணக்கான உக்ரைன் ராணுவ வீரர்களை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எங்கும் தப்பி செல்ல முடியாது. 30 நாட்கள் போர் நிறுத்தம் அமல் செய்யப்பட்டால் உக்ரைன் வீரர்கள் தப்பிச் சென்று விடுவார்கள். இதை ஏற்க முடியாது. உக்ரைன் வீரர்கள் ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு ரஷ்ய ராணுவத்திடம் சரணடைய வேண்டும். 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் போர் நிறுத்தத்தை அமல் செய்வதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. இது தொடர்பாக அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறோம் என்று பேசினார். இரு நாட்டு தரப்பிடமும் பேச்சு நடத்திய சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் அமெரிக்க அதிபரை சந்தித்து நிலைமை குறித்து விவரித்திருக்கிறார். விரைவில் போர் நிறுத்தம் குறித்தான அடுத்தடுத்த முக்கிய நிகழ்வுகள் அரங்கேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.